இதில் ராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டத்தின் பிற்பகுதியையும் சுந்தர காண்டத்தின் முற்பகுதியையும் நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். நாம் கதைக்குள் நுழைவோம். சுக்ரீவனின் அன்பான வார்த்தைகளால் ஸ்ரீராமருடைய நெஞ்சம் நெகிழ்ந்து விட்டது. கண்கள் ஆனந்த பாஷ்பத்தை பொழிந்தன. அத்தனை வானரர்கள் முன்னிலையில் சுக்ரீவனை அன்போடு கட்டித் தழுவிக்கொண்டார். சுக்ரீவா, நான் என் மகிழ்ச்சியை எவ்வாறு உனக்கு எடுத்துக் கூறுவேன்? சீதையை தூக்கிச் சென்றவன் லங்கேசனான ராவணன் என்று நினைக்கிறேன். பஞ்சவட்டியில் இருக்கையில் ராவணனுடைய சகோதரி சூர்ப்பனகை எங்களிடம் வந்தாள். என்னை மணக்க விரும்பினாள். நான் ஏற்கனவே மணமானவன் என்று எடுத்து கூறி அவளை அனுப்ப முயன்றேன். அவளோ சீதை இருப்பதாலேயே நான் மறுப்பதாக எண்ணி அவளை விழுங்கிவிட ஓடி வந்தாள். லக்ஷ்மணன் அவளை தடுத்து மூக்கையும் காதுகளையும் துண்டித்து